Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீக்கில் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். நம்ம வந்து சேனலில் ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஷார்ட்ஸாக போட்டிருந்தனால அதில் டீட்டெயிலாக சொல்ல முடியல. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு கொஷின் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோலேயே டீட்டெயிலாக சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அதுக்கப்புறம் டீட்டெயில் கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது கரெக்டு தான். ஸோ வீடியோவில் நம்ம எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களில் ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். அதாவது நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஃபஸ்ட் திங் நான் சொல்லிக்க ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லா ஒர்க்ஸுமே சிம்பிளாக ப்ராக்டிஸ் ஒர்க்லேருந்து ப்ளவுஸ் ஒர்க் ஃபினிஷ் பண்ணியிருக்க வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம குயின் ஆரி ஒர்க்கில் படித்த ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் தான். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஏ டு செட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லாமே. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரீ aarionlineclass வந்து த்ரீ மந்த்துக்கு எடுக்கிறோம். அதுதான் இந்த ஆஃபரு. இது ஷார்ட்ஸ் வீடியோவில் வெறும் ஆஃபர் மட்டும்தான் அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் கிளாஸோட டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் சொல்லலை. ஸோ அந்த வீடியோவில் கிளாஸோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுக்குறேன். இந்த ஆஃபர் நம்ம எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அந்த செலிப்ரேஷனுக்காக கொடுத்துருந்தோம். இப்போது பார்க்குற இந்த ஃபைல் ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரீ கிளாஸில் முடிச்ச ஸ்டூடெண்ட் தான் அவங்களோட ஒர்க் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷ் பண்ணி எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு ஃப்ரீ கிளாஸ் அப்படின்ற எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஸ்டார்டிங்லேருந்து அவங்களோட நம்ம சிலபஸை கரெக்டாக ப்ராப்பராக வச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் நம்ம சொன்ன மாதிரி அழகாக டிசைன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி அதை ஆல்பத்தில் அவங்க நீட்டாக பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களே பாருங்கள், இது எல்லாமே நம்மளோட ஃப்ரீ கிளாஸோட சிலபஸ் தான். இதே மாதிரி நீங்கள் ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ் டைமிங் எப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமிங் தான். சப்போஸ் நீங்கள் ஒர்க்கிங் உமனோ இல்லைனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, நான் படிக்கிறேன், என்னால் வந்து ஈவினிங்க்கு மேலே தான் ஃப்ரீயாக இருக்க முடியும், நைட் மேலே தான் நான் வந்து ஃப்ரீயாக இருப்பேன், அந்த டைமில் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை எங் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இதுக்கு டைமிங்னு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. செகண்ட் திங், இதுக்கு வந்து நாங்கள் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவோம். ஸோ அந்த சர்டிஃபிகேட்குரிய அமௌண்ட் மட்டும் தான், வேறு எந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் நாங்கள் கிளாஸுக்காக வாங்க போகிறது கிடையாது. மெட்டீரியல் வந்து கிளாஸில் வாங்கி தான் நாங்கள் சேரணுமா அப்படின்னா அப்படின்னு கிடையாது. மெட்டீரியல் வந்து நான் இப்போ தான் ஃப்ரெஷ் பிகினர், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், என்கிட்ட சில மெட்டீரியல்ஸ் இருக்குது, நான் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாமான்னா ஸோ நீங்கள் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட சாய்ஸ் தான், கம்பல் கிடையாது மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஆரி நீடிலே வந்து பிடிக்க தெரியாது, நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக ஆரி ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், ஸோ என்னால் உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்டிங் பேசிக்காக ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணணுன்ற ஆரம்பித்து ப்ளவுஸ் மார்க்கிங் பண்ணி அதில் எப்படி நம்ம ஒர்க் பண்ணணுன்ற வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், பேசிக் ஷேப்ஸ்லேருந்து ப்ளவுஸ் ஒர்க் வரைக்கும் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும் இந்த கிளாஸும்.
அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக நம்ம ப்ரூச்சர் ஒர்க்கும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ aariclass ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ப்ரூச்சர்ஸ் ஒர்க்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஆஃபராக நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் வந்து இந்த த்ரீ மந்த் ஆஃபருக்கு நான் கொடுக்குறேன். ஸோ aariclassல சேர்ந்திங்கன்னா ப்ரூச்சர்ஸ் கிளாஸும் உங்களுக்கு கம்பைனாக ஃப்ரீ வந்துடும். ஸோ சிலபஸ்ன்னு பார்த்தா thread work, bead work, zardozi, cut work, patch work, coin work இந்த மாதிரி எல்லாமே நம்ம கவர் பண்ணிவிடுவோம். ட்ரேசிங் மெத்தடு, ப்ளவுஸ் மார்க்கிங் இதுவும் இன்க்ளூடடாக நம்மளோட ஒர்க்கில் வந்துடும். இன்னமும் நிறைய பேருக்கு ப்ரூச்சஸ் ஒர்க் அப்படின்னா என்ன, இது எதுக்காக எங்களுக்கு கொடுக்குறீங்க, இது எங்களுக்கு என்ன யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ நான் அதுக்கான ஆன்சரும் அந்த வீடியோவில் கொடுக்குறேன். ப்ரூச்சஸ் ஒர்க் அப்படின்றது நம்மளோட ப்ளவுஸில் பண்ணுற ஒர்க் தான். ஆரி ஒர்க் எப்படி நம்ம பண்ணுறோமோ அதே மாதிரி தான். பட் ஆரி ஒர்க் வந்து அன்ஸ்டிச்டு ப்ளவுஸில் நம்ம பண்ணுவோம். ப்ரூச்சர்ஸ் ஒர்க் வந்து ஸ்டிச்டு ப்ளவுஸ்லேயும் நம்ம பண்ணலாம். சில பேர் வந்து பழைய, அதாவது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தச்சிருப்பாங்க. நான் என்னோடய ப்ளவுஸில் வந்து ஒர்க் இல்லை, இப்போ உங்களால் ஒர்க் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குற கஸ்டமருக்கு நம்ம வந்து ப்ரூச்சர்ஸ் ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். ஆரிய மாதிரி நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டூ ஹவர்ஸ் டு த்ரீ ஹவர்ஸில் ப்ரூச்சர்ஸ் ஒர்க் ஃபினிஷ் பண்ணி நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதுவும் டிசைன்ஸ் எப்படி பண்ணணும், மெட்டீரியல் எப்படி மேக் பண்ணணும் எல்லாமே வந்து நம்மளோட கிளாஸ்லேயே நம்ம வந்து சொல்லி கொடுத்துருவோம். அதுதான் ப்ரூச்சர்ஸ் ஒர்க்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமிங்கை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி அதன் மூலயமா வீட்டிலேருந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. மாதம் சாலிடாக டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சம்பாதிக்கணும். ஸோ அது ஆரி ஒர்க் பண்ணியும் சம்பாதிக்கலாம், இல்லை நீங்கள் கிளாஸ் எடுத்தும் சம்பாதிக்கலாம், இல்லை ப்ரூச்சஸ் ஒர்க் பண்ணியும் சம்பாதிக்கலாம். எந்த விதமாக சம்பாதிக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதுக்கு நீங்கள் வெளியே எங்கேயும் போக வேண்டாம், அமௌண்ட் இன்வெஸ்ட்டும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமிங்கை கரெக்டாக உங்கள் மொபைலில் யூஸ் பண்ணி நாங்கள் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்களும் த்ரீ மந்த்தில் ஆரி டிசைனர் ஆகலாம். அதுக்கு நீங்கள் இப்போ மேலே பார்த்துட்டு இருக்க இந்த ஒர்க் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் தான். ஸோ கிளாஸோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது தவிர்த்து உங்களுக்கு இன்னமும் கிளாஸில் வேறு ஏதாவது இன்னும் எனக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். ஸோ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. aariclass ஜாயின் பண்ணி ப்ரூச்சஸும் எக்ஸ்ட்ரா ஆஃபராக லேர்ன் பண்ணிக்கோங்க. பேசிக் டு ப்ளவுஸ் மார்க்கிங் வரைக்கும் எல்லாமே நம்மளோட கிளாஸில் இருக்கும். இருங்க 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 இதோட மட்டும் நம்ம ஆஃபர் முடியல. இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்களோட ஃபினிஷிங், அவங்களோட ஒர்க்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நம்மளே அவங்களுக்கு ஆர்டர்ஸும் கொடுக்குறோம். ஸோ இதுக்கு ரிலேட்டடான போஸ்ட்டும் நான் ஆல்ரெடி நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் பாருங்கள். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒர்க் இப்போ கொடுக்கவும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் நம்மக்கிட்ட ஆரி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி அப்படின்ட்டு நான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜான நம்பிக்கையில் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இப்போவே கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எக்ஸ்ட்ரா ஆஃபர் அப்படின்றனால இது ரொம்ப ரொம்ப லிமிடெட் சீட்ஸாக மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா ஃப்ரீ கிளாஸ்ன்றனால நூறு பேர் இரநூறு பேர் ஜாயின் பண்ணி நம்மளால் எல்லாரையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் லிமிடெட் சீட்ஸ் தான். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீட்ஸும் உங்களோட சீட்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.